யாக்கோபு தெளிவாய் ஒரு வார்த்தை சொல்றார், ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் அத்தனையும் நான் உண்டாக்கினது அல்ல, தேவரீர் காண்பித்த தயவும் நீர் என்னில் பாராட்டின கிருபையும் தான் எனக்கு இத்தனை நன்மைகளையும் உண்டாக்கினது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் தைரியத்தோடு சொல்ல முடியும், நான் அனுபவிக்கிற அத்தனை நன்மைகளும் நான் உண்டாக்கினது அல்ல, தேவன் பாராட்டின தயவுன்னு சொல்றவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இதை ஒரு தேவ பிள்ளை மறந்துடவே கூடாது. நாம் அனுபவிக்கிற, நாம் பெற்றுக்கொண்ட, நம்முடைய கரத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளும் நாம் உண்டாக்கினது அல்ல. யாக்கோபு சொல்ல, வெறும் கோலும் கையுமாய் இந்த ஆற்றை கடந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த இரண்டு பரிவாரங்களுக்கு ஆண்டவரே இந்த இப்படி இவ்வளவு பெரிய நன்மை என்னில் உண்டானதுக்கு காரணம் நான் உண்டாக்கினேன் என்றல்ல, நீர் தந்தது ஆண்டவரே. நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் எனக்கு ஈவாய் கொடுத்து நான் கரத்தை நீட்டி அதை வாங்கிக்கிட்டேன்ப்பா. நீர் கொடுத்த நன்மை. இப்பொழுது யாக்கோபுக்கு என்ன பயம் பிடிச்சிருச்சுன்னா, அவர் தந்தது தன்னை விட்டு இழந்துருமோ, என் கையில் அவர் தந்தது என்னை விட்டு பறி போகுதேங்கிற ஒரு பயம். ஏசா வருகிறான், பேசி பார்த்தான், அவன் அடங்கவில்லை, இன்னும் எதிர்த்து வருகிறான் என்று தெரிந்ததும் யாக்கோபு இப்பொழுது என்ன செய்ய போகிறான் என்றால் தன்னுடையவைகள் எல்லாவற்றையும் ஏசாவுக்கு கொடுக்க போகிறான். இப்போ ஏசாவுக்கு பாருங்க அந்த வார்த்தையை யாக்கோபு அவனுக்கு முன்பாக போகிற இடத்துல எப்படி சொல்கிறார்? பதினாறாவது வசனத்தை வாசிங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பதினாறாவது வசனம்.
வேலைக்காரர் கையில் ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து, நீங்கள் மந்தை மந்தைக்கு முன்னும் முன்னும் பின்னுமாக இடம் விட்டு எனக்கு முன்னாக ஓட்டிக்கொண்டு போங்கள் என்று முன்னே போகிறவனை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா உனக்கு எதிர்ப்பட்டு, நீ யாருடையவன், எங்கே போகிறாய், உனக்கு முன் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால், நீ இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது, இது என் ஆண்டவனாகிய ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி, இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான்.
ஆ ஒப்புவித்து ம் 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 போங்கள் என்றான். பதினேழாவது வசனம். ஆ ம் வெகுமதி இதோ. அவன் சொல்ற வார்த்தையை கவனிங்க. இது உமக்கு கொடுக்கிற வெகுமதின்னு சொல்லிட்டு கடைசி வார்த்தை சொல்லு, அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல். வேலைக்காரங்க கிட்ட என்ன சொல்லி விடுறாருன்னா, இது ஏசாவுக்கு கொடுக்கிற கிஃப்ட்னு சொல்லி கொண்டு கொடுன்றார். வேலைக்காரங்க கிட்ட சொல்லிட்டார். ஆனா ஆண்டவர் கிட்ட என்ன சொல்றார்? ஆண்டவர் என்ன விட்டு போகுது, ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த நன்மை எல்லாம் இழக்க போகிறோம் என்கிற ஒரு நிலை வரும்போது நம்மை அறியாமலே ஒரு பயம் பிடிக்கும். தேவன் தந்தது என் கையை விட்டு போகுது, தேவன் தந்த பிள்ளை என் கையை விட்டு போறானே, தேவன் தந்த குடும்பம் என் கையை விட்டு போகுது, தேவன் தந்த சில நன்மைகள் என் கையை விட்டு போகுது, தேவன் தந்த சில ஆவிக்குரிய வரங்கள் என் கையை விட்டு போகுது, தேவன் எனக்கு தந்த அந்த அபிஷேகம் என் கையை விட்டு போகுது. இப்படி ஒரு நிலையில ஒரு தேவ பிள்ளை வரும்போது நம்மை அறியாமலே ஒரு தேவ பயம் பிடிக்கும். இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். தேவன் தந்தவைகள் இழந்து நிற்பது தேவனுக்கு பிரியம் கிடையாது.
தேவன் தந்த ஒன்றையும் நாம் இழந்து நிற்பது தேவனுக்கு பிரியம் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் போது ஒரு வார்த்தை இப்படி சொல்லுவார். யோவான் ஆறாவது அதிகாரம் அதோடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போக ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது.
அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில். இந்த வார்த்தையை சபைக்கு இந்த காலை நேரத்திலே எச்சரிப்பாய் சொல்ல விரும்புகிறேன். தேவன் உங்களுக்கு தந்தது ஒன்றும் இழந்து போக கர்த்தர் விரும்பவில்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இவைகளை சொல்லும் போது நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சொல்லுகிறேன், உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சொல்லுகிறேன். முதலாவது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வரேன். தேவன் தந்த ரட்சிப்பு, ரட்சிப்பு நாம் பெற்றுக்கொண்டதல்ல, தேவன் கிருபையாய் கொடுத்தது. தேவன் தந்த ரட்சிப்பு நாம் இழந்துடக்கூடாது. இரண்டாவது, தேவனோடு பண்ணின உடன்படிக்கை நாம் இழந்துடக்கூடாது. மூன்று, தேவன் தந்த அபிஷேகம் நாம் இழந்துடக்கூடாது. தேவன் கொடுத்த கிருபை வரங்கள் நாம் இழந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அது என்னில் வளர வேண்டுமே தவிர அது என்னை விட்டு ஒரு நாளும் பறிபட்டு போயிடக்கூடாது. தாவீது தன்னை விட்டு அபிஷேகம் போகுது, பரிசுத்த ஆவி போகுது தெரிஞ்சதும் பாதத்தில் விழுந்து கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை மட்டும் என்னை விட்டு எடுத்துறாதீங்க, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தருவீராக. அப்படி நான் இழந்து நிற்பேனே ஆனால் என் ஆண்டவருக்கு அது விருப்பம் கிடையாது. ஆமென். அதனாலதான் தாவீது ஒரு சூழ்நிலையில் அத்தனை இவர் அத்தனை தன் மனைவிமார்கள் பிள்ளைகளை சத்துரு பிடித்துக் கொண்டு போனது தாவீது இருந்து கேட்கிறார், ஆண்டவரை நான் போவேனா, நான் பின்தொடர்வேனா, நான் அதை பிடித்துக் கொள்வேனா என்று கேட்டபோது ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறோம், நீ போ, அதை பிடித்துக் கொள்வாய் என்று சொல்வதை விட்டுவிட்டு அவர் என்ன சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அதாவது தேவன் தந்ததுல ஒண்ணு கூட உன் கையை விட்டு மிஸ் ஆயிடக்கூடாது. ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையானாலும் சரி, கிருபையாய் பூமியிலே ஜெனிப்பித்தார், நம்மை வளர பண்ணுகிறார், ஒவ்வொரு நாளும் கிருபை தருகிறார், நன்மையை காண வைக்கிறார். கர்த்தர் கொடுத்த கிருபையினால் கிருபை நாட்களை சரியாய் பயன்படுத்தணும். நமக்கு குடும்பத்தை கொடுக்கிறார், மனைவி கொடுக்கிறார், புருஷன் கொடுக்கிறார், பிள்ளைகளை கொடுக்கிறார், பேர பிள்ளைகளை கொடுக்கிறார். கர்த்தர் கொடுத்த ஒன்றும் நாம் இழந்து நிற்பது தேவனுக்கு விருப்பம் கிடையாது.